தெரிஞ்சாலும் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த போர்ல நடந்த அந்த நிகழ்வுகள் அதெல்லாம் வந்து இன்ஷா ALLAH அது கர்பலால எல்லாமே நம்ம கொண்டு வரோம். இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரியான ஒரு கான்செப்ட். முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் நடந்த அந்த யுத்தம். எதனால அந்த யுத்தம் நடக்குது? அதுலயும் பாருங்க ஒரு சூழ்ச்சுமம் என்ன அப்படின்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய மரணமே ஏன் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய கவர்னர்கள் சில பேர் அவர் நியமிக்கிறார். சொந்தக்காரர்கள் அந்த நேசத்தின் அடிப்படையில் அவர் நியமிக்கிறார். அந்த கவர்னர்கள் என்ன வேலையெல்லாம் பண்றாங்கன்னா ரொம்ப மோசமான வேலைகள் பண்றாங்க. நல்லவங்களும் இருந்தாங்க, அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு இருந்தாங்க, அந்த மாதிரி நல்லவங்களும் சில பேர் இருந்திருக்காங்க. மோசமான வேலைகள் செய்யறவங்களும் இருந்தாங்க. இந்த முஸ்லீம்லேயே ஒரு ஹதீஸ் கூட வரும், தண்ணி போட்டு தொழு வைப்பார் சுபு தொழுகை. சுபுவிலே தண்ணி போட்டு தொழு வைக்கிறாருன்னா அப்ப எப்படிப்பட்ட ஆளா இருப்பாரு? ஒரு ஆள் இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து போட்டுறாங்க. அந்த குடிகாரர் என்ன பண்றாரு, சுபு 4 ரக்கா தொழு வச்சுட்டு இன்னும் 2 ரக்காத் வேணுமாங்கிறாரு. அவர் சொல்றாரு இன்னும் 2 வேணுமா அப்படிங்கிறாரு. அப்பதான் மக்கள் கூப்பிட்டு அவரையே நீக்கி கொண்டு போய் மக்களே நீக்கிடுறாங்க. கலீஃபாவுடைய அதிகாரத்தை கையில் எடுத்துக்கிட்டு இவரை நீக்குங்க அப்படின்னு சொல்லி அவரை நீக்கி விட்டுறாரு. நீக்கி விட்டுட்டு கொண்டு போய் அவங்கள கொண்டு போய் உட்கார வச்சு அனுப்பிச்சு விட்டுறாங்க மதீனாவுக்கு, நீங்க போயிட்டுங்க அப்படின்ட்டு. வேற ஆள் இவங்களே நியமிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த அளவு சூழ்நிலை இருந்துச்சு. அப்ப இந்த கவர்னர்கள் மேல இந்த வெறுப்பு இருக்குல்ல, ஒட்டு மொத்தமா அந்த கொந்தளிப்பு இருந்துச்சு சமுதாயத்துல. அப்ப அலி ரலியல்லாஹு ஆட்சிக்கு வந்த உடனே செய்யற முத வேலை என்ன தெரியுமா? யாரையெல்லாம் இவர் பதவியில் அமர்த்தினாரோ எல்லாரும் இறங்குங்கிற. யாரு? அலி ரலியல்லாஹு வந்த உடனே என்ன சொல்றாரு? இந்த கொலைக்கான காரணத்தை முதல்ல சரி பண்றாரு. கொலைக்கு அப்புறம் தண்டனை கொடுப்போம், முதல்ல காரணத்தை சரி பண்ணுவோம் அப்படின்ட்டு. முதல் காரணம், முதல் ஆர்டர் சொல்றாரு, எல்லா கவர்னரும் பதவி விட்டு இறங்குங்கிற. இப்ப இந்த நேரத்துல முஆவியா ரலியல்லாஹு யாரு? ஷாமுடைய கவர்னர். அவர் என்ன பண்றாரு? பதவி விட்டு இறங்க மாட்டேங்கிறார். இறங்க மாட்டேன்னு சொல்லி இது பண்றாரு. இது எதுக்காக பண்ணாரு? அதோடைய பின்னாடி இருந்த சூழ்ச்சிகள் என்ன, அது என்னென்ன நடந்தது எல்லாமே சொல்ல அது டீட்டெயிலாக கொண்டு வருவோம். என்ன அப்படின்னா, இப்ப இந்த இடத்துல என்ன பண்றாங்க? இறங்க மாட்டேங்கிறார். இந்த இடத்துல அவர் பதவி விட்டு இறங்க மாட்டேங்கிறார். பதவி விட்டு இறங்க மாட்டேன்னு சொன்னா மக்கள்கிட்ட எடுபடுமா? உஸ்மான் ரலியல்லாஹு கொலைக்கு பழி வாங்கணும்னா எடுபடும். அப்ப அதை பேசுறாரு, உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலைக்கு பழி வாங்கணும். முதல்ல அலியை வந்து எங்களை நீக்கிறத அப்புறமா பார்க்க சொல்லுங்க, முதல்ல வந்து உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலைக்கு பழி வாங்குங்க, முதல்ல கொலையாளிகளை தண்டனை கொடுங்கிறார். இதுல என்ன பிரச்சனைனா, கொலையாளிகள் வந்து ஒரு மாப் லிஞ்சிங் மாதிரி ஒரு பெரிய கூட்டம் சேர்ந்து கொன்றுது. பெரிய கூட்டம் கொண்டுச்சுன்னா கண்டுபிடிக்க முடியாது. ஒரு கூட்டமா சேர்ந்து ஒரு கொலை பண்ணிருச்சுன்னா அந்த கூட்டத்துல யார் யார் பண்ணாங்க, எவனுடைய பங்களிப்பு இருந்துச்சு, எவன் குத்துனா, எவன் சட்டையை பிடிச்சான், அது எல்லாமே வரும்ல அக்கௌண்ட்ல. அதுவும் இல்லாம விட்னஸ் கிடையாது. ஏன்னா இருக்கிறது எல்லாமே அநியாயக்காரன் தான். கொலை பண்ணவன் எல்லாம் இருக்கிறது யாரு? அநியாயக்காரன் தான். ஆனா என்ன பண்ணிடுறாங்க, இது மாதிரிலாம் இது சிக்கல்கள் இருக்கு நிறைய. அன்னும் இல்லாம மக்கள் மத்தியில அந்த கவர்னர்களுடைய வெறுப்பு இன்னும் அடங்கல. அந்த கவர்னர்களுடைய வெறுப்பு இன்னும் அடங்கல. அதனால அலி ரலியல்லாஹு முதல்ல அதை செய்யறாங்க. ஆனா இவர் என்ன பண்ணிடுறாரு? படை திரட்டிடுறாரு. படை திரட்டிட்டு வந்த உடனே இதுலயும் என்ன ஆயிருது, நிறைய முஸ்லீம்கள் ரெண்டு அணியா பிரிஞ்சிடுறாங்க. முஸ்லீம்கள் இந்த இடத்துலயும் என்ன ஆயிடுறாங்க, ரெண்டு அணியா பிரிஞ்சிடுறாங்க. இது வந்து சாதாரண ஒரு மேட்டர் கிடையாது. இந்த இடத்துலயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு பாத்தீங்க அப்படின்னா அலி ரலியல்லாஹு சப்போர்ட்டா தான் இருந்தது. இந்த இடத்துல என்ன அந்த சப்போர்ட்னு பாத்தீங்கன்னா, அலி ரலியல்லாஹு பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்லி, அதாவது அம்மார் பின் யாசிர் தான் இந்த இடத்துலயும் கீ ரோல் ப்ளே பண்றாரு. என்னன்னா, அம்மாரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அம்மாரே உன்னை ஒரு கிளர்ச்சியாளர் கூட்டம் கொல்லும், கொலை செய்யும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல கேட்டுருக்காங்க. இது பாத்தீங்கன்னா அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு இவர் வந்து யாருடைய டீம்ல இருந்தவர்?
முஆவியா ரலியல்லாஹு டீம்ல இருந்தவர் அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் எகிப்துடைய ஆளுநராக நியமிக்கப்படுறார். இப்போ அவருக்கு எப்படி பதவி போச்சோ அதே தான் இவருக்கும் போகுது. அப்போ இவருடைய பதவியும் அதே காலகட்டத்தில் தான் பறிக்கப்படுது. அப்போ இவரும் அவரும் போய் சேர்ந்துக்கிறாங்க, நம்மளெல்லாம் சேர்ந்து நிற்போம், நம்மளை இவர் பதவி விட்டு தூக்குறாரு, முதல்ல இதை டிமாண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து நிற்கிறார். அப்போ அந்த நேரத்தில் தான் நடக்கிற ஒரு விஷயம், இவர் என்ன சொல்றாரு, பரிசு பொருளை கொடுத்து விடுறாரு. யாரு? அம்மார் பின் யாசிர். அம்மார் பின் யாசிருக்கு சில பரிசு பொருட்களை யார் கொடுத்து விடுறாரு? அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு கொடுத்து விடுறாரு. கொடுத்து விடும்போது சொல்றாரு, ஒரு பக்கத்துல இருக்கிற கேட்கிறாரு, ஏன் நீங்க அம்மார் பின் யாசிருக்கு இவ்வளவு கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. அப்போ அவர் சொல்றாரு, ஏன்னா ரசூலா சொல்லி நான் கேட்டிருக்கேன், அம்மாரை வந்து ஒரு கிளர்ச்சியாளர் கூட்டம் வந்து கொல்லும் அப்படின்ட்டு, அதனால வந்து நான் இது வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற டெஸ்ட் பண்றாரு. அம்மார் வந்து நமக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரா இல்லையா, நம்ம டீம்ல எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது. அப்ப இந்த ஹதீஸ் அவருக்கு தெரியுமா இல்லையா? அம்மார் யார் பக்கம் இருக்காங்களோ அவங்க சத்தியவாதிகள்னு தெரியுமா இல்லையா? அப்ப அம்மார் இல்லையா பிடிச்சி இழுக்கிறது தான் அப்ப கேம. நீங்க இங்க வந்துருங்க, அங்க வந்துருங்க, இங்க வந்துருங்க, அங்க வந்துருங்கன்ட்டு. அப்ப ரசூலா என்ன சொன்னாங்க? சத்தியம் அசத்தியம் அம்மார் இடத்துல நீட்டப்பட்டால் அவன் எதை தேர்ந்தெடுக்கிறாரோ அது சத்தியம் அப்படின்ட்டு. அப்ப அந்த டெஸ்டின் படி அவர் யார் கூட சேர்ந்துடுறாரு? அலி ரலியல்லாஹு கூட போய் சேர்ந்துடுறாரு. ஆனா இவருக்கு தெரிஞ்சிருந்தும் என்ன பண்ணிடுறாங்க? கொலை பண்ணிடுறாங்க. யாரை கொலை பண்ணிடுறாங்க? அம்மார் ரலியல்லாஹு அவர்களை கொலை பண்ணிடுறாங்க. இந்த முன்னறிவிப்பே பாருங்க. இன்னொரு முக்கியமான மேட்ரு என்ன அப்படின்னா, இதை வந்து பல சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அகல் போர் சமயத்திலையும் ரசூல் அதை சொல்றாங்க. அகல் போர்ல வந்து தோண்டிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த தோண்டும் போது கூட அம்மார் ரலியல்லாஹு பார்த்து ரசூலா சொல்றாங்க, அம்மாரே சுமையாவுடைய மகனே, உன்னுடைய நிலைமை வந்து எப்படி இருக்கும் அந்த நேரத்துல, ஒரு கிளர்ச்சியாளர் கூட்டம் உன்னை கொல்லும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இந்த மஸ்ஜித் நபவி கட்டுறாங்கல்ல, அப்போ செங்கல் ஒவ்வொரு செங்கலா எல்லாரும் எடுத்துட்டு வருவாங்க. அப்ப ரசூலா கேட்பாங்க, இவர் மட்டும் 2 செங்கல் எடுத்துட்டு போவார். சுமந்துட்டு பில்டிங் கட்டுமான வேலையில் நடந்துட்டு இருக்கும் மஸ்ஜித் நபவிக்கு, இவர் மட்டும் 2 செங்கல் எடுத்துட்டு போயிட்டு இருப்பார். அப்ப கேட்பாங்க, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு செங்கல் நீ மட்டும் ஏன் எடுக்கிற, நீ ஒன்னு எடுத்துட்டு போலாம்ல அப்படின்ட்டு. அப்ப இவங்க சொல்லுவாங்க, இல்ல எனக்கு நன்மை அதிகமாக கிடைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், அதனால நான் டபுளா சுமக்கிறேன் அப்படிங்கிறேன். அப்ப ரசூலா சொல்றாங்க, தட்டையில் தலையை வந்து அப்படியே பாசமா வருடி கொடுத்துட்டு, உன்னை வந்து ஒரு கிளர்ச்சியாளர் கூட்டம் கொள்ளும். எப்போன்னு சொல்லிட்டு இருக்காங்க, 10 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன் ரசூலா. எதை சொல்லிட்டு இருக்காங்க? உன்னை கிளர்ச்சியாளர் கூட்டம் கொல்லும், கிளர்ச்சியாளர் கூட்டம் கொல்லும்ட்டு. இதுலயும் பாத்துங்க ரசூலா எதை முன்னறிப்பா செய்யறாங்கன்னு பாருங்க. அம்மார் கொல்லப்படுறது மேட்டர் இல்ல, அம்மாரை கொல்ற கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம், கிளர்ச்சி பண்ணும் கூட்டம். அப்ப இதுல முஸ்லீம்களுக்கு என்ன மெசேஜ்? கிளர்ச்சி பண்ணாதீங்க, அந்த கூட்டத்தோட போய் சேராதீங்க. அந்த ஹதீஸ்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, அம்மார் அவரை சொர்க்கத்தை நோக்கி அழைப்பார். அம்மாரு அந்த கிளர்ச்சியாளர் கூட்டத்தை சொர்க்கத்தை நோக்கி அழைப்பார், ஆனால் அவர்களோ இவரை நரகத்தை நோக்கி அழைப்பார்கள். அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்? நரகத்தை நோக்கி கூப்பிடுற கூட்டம் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. புகாரில 2812வது ஹதீஸ் 447, இதெல்லாம் புகாரிலே இருக்கு. இந்த சலஃபி ஆலிம் ஒரு ஆளு என்னன்னா ஜுபேர் அலி ஜை அப்படிங்கிற ஒரு முஹத்தீஸ், அவர் ரொம்ப நல்ல மனிதர். அவரு இந்த டாபிக் வந்து ஒரு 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 டைம்ல வந்து ரொம்ப சர்ச்சையாகுது அந்த ஊர்ல, அந்த ஒரு பர்டிகுலர் ஊர்ல. அப்ப அந்த நேரத்தில் என்ன சொல்றாரு, அம்மார் முஆவியா சப்போர்ட் பண்ணி பேசுற அந்த வேலை வந்து இவர்கிட்ட கொடுக்கப்படுது. யார்கிட்ட? அந்த ஜுபேர் அலி ஜைங்கிறவர்கிட்ட முஆவியா சப்போர்ட் பண்ணி பேசுற அந்த வேலை வந்து கொடுக்கப்படுது. அப்ப இந்த ஹதீஸ் வந்து ஒருத்தர் வந்து சொல்லிக்கிறார், புகாரில இப்படி ஹதீஸ் இருக்கு, அம்மார் கொல்ற கூட்டம் அநியாயக்கார கூட்டம்னும் அது நரகத்தை நோக்கி கூப்பிடுற கூட்டம்னு ஹதீஸ் இருக்குன்னு இவர் மறுத்து பேசிக்கிறார், அப்படி புகாரில ஹதீஸ் இல்லைன்ட்டு. அப்புறம் இந்த ஹதீஸ் எடுத்து பார்த்துட்டு அவர் சொல்றாரு, எனக்கு பிபி அதிகமாயிருச்சு, இவ்வளவு தெளிவா இருக்குது, இதை நான் எப்படி மறைப்பேன்? அவர் சொல்றாரு, இவ்வளவு தெளிவா இருக்குது, நான் எப்படி மறைப்பேன், என் கேஸே நின்று போச்சு அப்படின்றார். மாதம் வந்து அவர் வக்காலத்து வாங்குற அந்த சப்ஜெக்டே முடிஞ்சு போச்சு, இதை வந்து வக்காலத்தே வாங்க முடியாது, தெளிவா ரசூலா பிரிச்சு காமிச்சிட்டாங்க. ஏன்னா நரகத்தை நோக்கி கூப்பிடுறாங்க, சொர்க்கத்தை நோக்கி கூப்பிடுறாங்கன்னா அப்புறம் பிஜே சொல்றாரு, ரெண்டு பேர்ல யார் இடத்துல சத்தியம் இல்ல இருந்தது அப்படின்னா என்ன? அப்ப இப்படிப்பட்ட ஆட்கள் உங்களை வழிகாட்ட போறாங்க. இப்ப இவங்க தான் வந்து இஸ்லாத்துடைய கரெக்டான ஸ்டடிஸ் எடுத்து சொல்ல போறாங்களா? தெல்ல தெளிவா இருக்குது. இப்ப இதுல பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் பேசுனா இதுல என்ன இருக்கு? நரகத்தை நோக்கி கூப்பிடுற கூட்டம் இருக்கா? அடுத்து கூடுவாங்க. அப்ப யார் யாருக்கு நரகம் லிஸ்ட் கூடுமா? மாவேலனுக்கு நரகமா, அம்ரு பின் ஆசுக்கு நரகமா, முக்கீரா இப்னு ஷோபாவுக்கு நரகமா கேட்பான். அதெல்லாம் எனக்கு தெரியாது. இதைத்தான் பார்க்க வேணாம்னு சொன்னேன். செயல் தப்பு, அது எனக்கு தெரியும். நமக்கு மேட்டர் என்ன, படிப்பு என்ன, செயல் தப்பு, அது யார் செஞ்சிருந்தாலும் சரி. இந்த செயல் தப்பு எப்படி தப்பு? அங்கீகாரம் பெற்ற கலீஃபா, அவருக்கு எதிராக எப்படி கிளர்ச்சி பண்ணலாம்? அவர் பைய செய்யறதுக்கு ஆளுநர் கூப்பிடுறாரு. தேர்ந்தெடுக்கப்பட்ட யாரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்? எந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உங்களுக்கு அந்த பதவியை கொடுத்தாங்களோ அவருடைய ஆர்டரை வச்சு பதவியை வாங்கிக்குவாங்க. அதே கமிட்டி வேற கலீஃபாவை தேர்ந்தெடுக்கும். அதே அங்கீகாரம் பெற்ற கலீஃபா ஒரு ஆர்டர் போடுவார், கட்டுப்பட மாட்டாங்க. அப்ப இதனால என்ன ஆச்சு? இன்னி வரைக்கும் muslim சமுதாயம் என்ன போச்சு? ரெண்டா போச்சு. இதற்கு பொய்யா ஒரு கேரக்டர், இட்டு கட்டப்பட்ட கேரக்டர் யாரு? அப்துல்லா இப்னு சபா. இவன் தான் ஷியாவை உருவாக்குனான். எவனா செக் பண்ணோமா? நம்முடைய உலமாக்கள் சொல்றாங்க, ஷியா கூட்டத்தை யார் உருவாக்குனா? அப்துல்லா இப்னு சபா என்பவன் வந்தான். அவன் வந்து சஹாபாக்களுடைய மைண்டை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டான். சஹாபாக்கள் அவ்வளவு பலவீனமான ஆட்களா? ஒரு வெளியிருந்து ஒரு யூதன் பின்னாடி இருந்து வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு சஹாபாக்கள் 40,000 பேரை வந்து மைண்ட் வாஷ் பிரெயின் வாஷ் பண்ணிட்டானா இது ஏற்கக்கூடிய மேட்டர். அது அப்படி ஒரு கேரக்டர் இருந்தா அது இஸ்லாத்துல எது எல்லா ஹதீஸ்லயும் என்ன சாப்டர் இருக்கணும்? அப்துல்லா இப்னு சபாவுக்கு ஒரு சாப்டர் இருக்கணும்ல. அப்துல்லா இப்னு சபா என்பவன் வந்தான், இஸ்லாத்தை ரெண்டு கூறா போட்டான். ஷியாக்கள் ஒரு பெரிய பிரிவு போச்சு. 10,000 சஹாபாக்கள் மௌத்தானது காரணமா இருந்தவனு போடணுமா இல்லையா? எங்கேயாவது ஹதீஸ்கள்ல வந்து அப்துல்லா இப்னு சபா வந்து ஷியாக்களுடைய அந்த பிரிவினை காரணமா இருந்தாங்கன்னு போட்டிருக்காங்களா? கிடையாது. ஆனா இந்த சலஃபி ஆலிம்கள் பாருங்க, ஒருத்தன் மௌலுது ஓதிட்டான்னு வச்சுங்க, அவன்கிட்ட பேசுவாங்க பாருங்க. ஒருத்தன் பராத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணிடுவான், பலவீனமான ஹதீஸ்ன்னு. அவன் சொல்லுவான், இந்த ஹதீஸ்ல இத்தனை குறைபாடுகள் இருக்கு, இதெல்லாம் இவங்க ஃபாலோ பண்றாங்க. அப்ப அப்துல்லா இப்னு சபாங்கிற இந்த ஒரு பொய்யான ஸ்டோரிக்கு எவ்வளவு குறைபாடு இருக்கு. அப்போ ஷியா சுன்னி கான்ஃபிளிக்ட் எங்க இருந்து ஆரம்பிச்சது, முஆவியா அதாவது முஸ்லிம்கள் ரெண்டு கேங்கா எப்படி போனாங்கிறது ஹதீஸ்கள்ல தெல்ல தெளிவா இருக்கு. ஆனா அதுல இருந்து என்ன பண்றாங்க, டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி மாத்திடுறாங்க. இந்த டைவர்ட் பண்ற புத்தி தான் இன்னைக்கும் இருக்கு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஹரமுடைய நிர்வாகம், இவங்க இப்படி, இவங்க ஷியாக்கள் எதிர்த்து நிக்கிறவங்க யாரு? யமன் வாசி. அவன் ஷியா சப்போர்ட்டருமா, அவன் ஷியா சப்போர்ட்டர். ஷியானா ஆவாது இல்ல, தப்பு இல்ல, அதனால அவன் அசத்தியம் தான், அவன் சாக வேண்டியவன். அதுக்காக யாரோட எல்லாம் கூட்டு, யமனுக்கு எதிராக யாரோட எல்லாம் கூட்டு வைக்கிறாங்க? இஸ்ரேலோட கூட்டு வைக்கிறான், அமெரிக்காவோட கூட்டு வைக்கிறான். ALLAH நேரடியா யாரை எதிரின்னு இந்த சமுதாயத்துக்கு காமிச்சு கொடுத்தானோ அதெல்லாம் சொல்றான். இன்னைக்கும் வந்து இந்த உம்மத் வந்து ஷியா சுன்னி கான்ஃபிளிக்ட்ல எப்படி மாட்டிட்டு இருக்குதுன்னா நீதி தவறுனால தான். அதனால பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, அந்த புகாரில வரக்கூடிய அந்த ஹதீஸ் 2648 3475, அதாவது அந்த மக்சூமி குலத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து திருடிடுறாங்க இல்லையா, இந்த குறைஷியுடைய உயர்ந்த குலத்தை சேர்ந்த ஒரு பெண் மக்கால திருடிடுறாங்க. அந்த குற்றவாளி கொண்டு வர்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட. கொண்டு வரும்போது சொல்றாங்க, கை வெட்டுறது அந்த தீர்ப்பு தான் வரப்போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ரசூலாட்டா எப்படியாவது பரிந்து பேசி இந்த தண்டனையிலிருந்து வாபஸ் இது பண்ணி கொடுத்துடணும், விலக்கு வாங்கி கொடுக்கணும்ட்டு உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு பேச சொல்றாங்க. அவர் தான் ரொம்ப விருப்பமானவர்ன்ட்டு. அப்போ ரசூலா சொல்றாங்க, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் அழிக்கப்பட்டதெல்லாம் உங்களில் உயர் குலத்தவன் திருடிவிட்டால் அவர்கள் அவனை விட்டு விடுவார்கள், அவர்களில் பலவீனமானவன் திருடிவிட்டால் அவனுக்கு தண்டனை கொடுத்து விடுவார்கள். இதனால் தான் உங்களுக்கு முன்னாடி இருந்த கூட்டம்லாம் நாசமா போச்சு. இன்னைக்கும் நாம நாசமா போனது காரணம் என்ன? நீ ஷியா சுன்னி பிரிவினை இல்லைன்னு வச்சுக்கோ, கிலாஃபத் அப்படியே இருந்திருக்கும். இன்னைக்கு மறுபடியும் கட்டமைக்கிறதுல இருக்கிற மிகப்பெரிய தடைகள் என்ன? ஷியா சுன்னி பிரச்சனை தான். இன்னைக்கு இந்த பிரச்சனையில நம்ம சரியான ஒரு ஸ்டாண்டு எடுக்கல அப்படின்னா கண்டிப்பா தஜ்ஜால் வந்தாலும் தவறான ஸ்டாண்டு தான் நம்ம எடுப்போம். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தாலும் தவறான ஸ்டாண்ட். ஏன்னா நாடுகள் பிரச்சனை தான் அதெல்லாமே. மஹதி அலைஹிஸ்ஸலாம் நீங்கள்லாம் யாரை குறிக்கும்? டீ கடையில் உட்கார்ந்துட்டு இருக்கிற என்னையும் உங்களையும் குறிக்காது, கவர்மெண்ட்ஸை குறிக்கும். நீங்கள் மூன்றாவது, நீங்களும் ரோமர்களும் சேர்ந்து ஒருவருடன் போரிடுவீர்கள் இருக்கும். அப்ப யாரை குறிக்கும்? இப்ப நீங்கெல்லாம் யாரு? muslim நாடுகள்ல குறிக்கும். அப்ப போருக்கு நாமளா போக போறோம், நாமளும் ரோமர்களும் நம்மளும் இங்க வெளியே இருக்கிற ஒரு ஆல்பர்ட் அல்போன்ஸை கூப்பிட்டு நம்ம போக போறோமா? ஆர்எஸ்காரன் அடிக்கிறது போக போறோம். இதான் நடக்க போகுது. இது கிடையாது, இந்த முன்னறிவிப்பு கிடையாது அது. அப்போ ஸ்ட்ராட்டஜி டிசைட் பண்றதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கத்துக் கொடுத்துருக்காங்க. அந்த முன்னறிவிப்புகள் எல்லாமே மூன்றாம் உலக போர் சார்ந்த முன்னறிவிப்புகள் எல்லாமே அரசியல் தான், அரசியல். அதனால தான் சொல்றேன், இது எதுக்காக சம்பந்தம் இல்லாத மாதிரி தெரியும் நடக்க போற முன்னறிவிப்புகளுக்கு இந்த பழைய அரசியல் ஏன் பேசுறேன்னு. ஏன்னா வரப்போறதா அரசியல் தான். இங்க islam வேற அரசியல் வேற பிரிச்சு வச்சதுனால நமக்கு ஒண்ணுமே புரியாம போயிருது. ஓகேங்களா? அப்ப இந்த அடிப்படையில வரக்கூடிய அந்த முன்னறிவிப்புகள் எல்லாமே நாம வந்து அணுகி பார்க்கக்கூடிய அந்த அறிவை வளர்த்திக்கணும். அப்ப பாருங்க, ஏன்னா நாளைக்கு இந்த விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு சத்தியமும் சிலது விளங்கும். ஆனா நம்ம ஊர்ல சில பேர் சுத்திட்டு இருப்பான், அவன் மார்க்கத்துல மிக சிறந்தவங்களும் இருப்பாங்க. அவன் பாத்தீங்கன்னா அசத்தியவாதியோட டீம்ல இருப்பான். அப்போ நமக்கு என்ன ஆயிரும், ஒருவேளை நாம தப்பா செலக்ட் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற அந்த புத்தி வரும். அதுக்காகத்தான் இந்த சம்பவங்களை சொல்றோம். அப்ப ஆப்போசிட் டீம்ல யார் இருக்கா பாருங்க, ஆயிஷா ரலியல்லாஹு இருக்காங்க, தல்ஹா இருக்காரு, ஜுபைர், இவங்க எல்லாம் யாரு? ALLAH சோதனை எப்படி செட் பண்றான் பாருங்க. இவங்களுக்கு எல்லாம் ஒரு தப்பான முடிவு எடுக்க வச்சு, அது தப்பான முடிவு எடுத்தாலும் இவங்க சொர்க்கத்துக்கு போயிருவாங்க. ஏன்னா அவங்களுடைய சாதனைகள் இவங்களுடைய தவறுகளை விட பெருசு. அது அவங்களுக்கு ALLAHவுக்கானது மேட்ரு. ஆனா அவங்களை காப்பி அடிச்சா நாம நரகத்துக்கு போயிருவோம். அவங்களுக்கு பாஸ் மார்க் கிடைச்சிரும், நாம நரகத்துக்கு போயிருவோம் அவங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணோம்னா. ஸோ அந்த அடிப்படையில் படிப்பினைகள் கரெக்டாக நம்ம புரியக்கூடிய அந்த தன்மையை வளர்த்திக்கணும், அந்த கெப்பாசிட்டி நம்ம வளர்த்திக்கணும். மூமின்களே, நீதியை நிலைநாட்டுவதற்காக ALLAHவுக்கு நீங்கள் உறுதியான சாட்சியாக இருங்கள். எந்த ஒரு கூட்டத்தார் மீதும் நீங்கள் கொண்டுள்ள வெறுப்பு அந்த கூட்டத்தாருக்கு நீதி செய்யாமல் இருக்க உங்களை தூண்ட வேண்டாம். நீங்கள் நீதியை செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான் 5வது அத்தியாயத்துல 8வது வசனத்துல. இன்ஷா ALLAH அத்தகைய நீதி செலுத்தக்கூடிய மக்களாக ALLAH உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. வாக்கிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இதை நாம் அப்படி சொன்னோம்னு வச்சிங்க, இவ்வளோ நேரம் பேசின பயான்லாம் விட்டுட்டு சஹாபாக்களுக்கு பதவி ஆசை இருந்துச்சுன்னு சொன்னான் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்புறம் சஹாபாக்களுக்கு பதவி ஆசை இருந்துச்சா இல்லையாங்கிற டாபிக் ஓடிட்டு இருக்கோம்.
இல்ல, நான் அமீர் கட்டுப்படுறவங்க இந்த மேட்டர்.
இல்லை இல்லைங்க, அதான் இப்போ இது இந்த இடத்துல நம்ம அதை அவாய்ட் பண்ணுறோம். அது அப்படியே பின்னாடி உங்களுடைய சூழ்ச்சிகள் என்ன இருந்துச்சுங்கிறது அந்த இடத்த வச்சு பேசும்போது இன்ஷால்லா அது எல்லாமே கிளியர் ஆயிரும் கர்பலால. ஏன்னா அது எல்லாமே ஒவ்வொரு டாப்பிக்கும் ரொம்ப டீப்பாக. அதை தான் இவர் மௌலானா மௌதூதி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் புக் எழுதுறாரு, கிலாஃபத் முழுக்கியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதுறாரு. அந்த புக்கில் தான் இதெல்லாம் கொண்டு வர்றாரு, மன்னராட்சிக்கும் கிலாஃபத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்ட்டு. அதில் இந்த எல்லா விஷயம் கொண்டு வர்றாரு. கொண்டு வந்த உடனே தான் எல்லாரும் வர்றாங்க இறங்கி. நம்ம ஆலிம்கள்லாம் தூங்கிட்டு இருந்த ஆலிம்கள்லாம் வந்து அவர் காஃபிர் ஃபத்வா கொடுத்து இப்படி சஹாபாக்களை திட்டுறாங்கன்ட்டு. அதுக்கு பயந்துட்டு தான் ஜமாத் இஸ்லாமி அந்த புக்கு மொழிபெயர்க்காம வச்சிருக்காங்க. அது உருதுல அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க அந்த புக்கு. தமிழில் வேற குரூப் பண்ணியிருக்காங்க, ஆனால் இவங்க பண்ணல. அது இப்போ பாருங்க, காலத்துடைய கட்டாயம் தான் சொன்னேன் இல்லைங்க. அல்லா பாருங்க, இந்த சப்ஜெக்ட்லாம் மறுபடியும் இப்போ கிளறான். ஏன்னா இன்னைக்கு இந்த உம்மத்துக்கு அங்கிருந்து பாடம் எடுக்கலன்னு வச்சுங்க, குருட்டுத்தனமா அலையும். எவனை நம்புறது எவனை நம்பக்கூடாது, எது சரி எது தப்பு ஒன்றும் தெரியாது. சும்மா அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏதோ ஒரு குரூப்பில் போய் சேர்ந்துக்குவோம், மாட்டிக்குவோம். அது இஸ்லாத்துடைய அடிப்படையான விஷயங்கள் அங்கே மாட்டிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஆக்சுவலாக அது ரெண்டு ஃபேமிலி பிரச்சனையோ ரெண்டு ஆட்கள் பிரச்சனையோ இல்லை, ரெண்டு ஐடியாலஜியுடைய பிரச்சனை, புரியுங்களா? ஒரு பக்கம் ALLAHவுடைய தூதருடைய சுன்னத்து, இன்னொரு பக்கம் ரோமாபுரியுடைய கிஸ்ராவுடைய பாரசீக மன்னர்களுடைய சுன்னத்து. அதைத்தான் அவர் ஹயாத்தாக்குனாருன்னு சொல்லி எல்லா உலமாக்களும் ஃபத்வா கொடுக்குறாங்க. முஆவியா மேல இருக்க மெயின் குற்றச்சாட்டு யார் மேல? யசீத் மேல குற்றச்சாட்டு இல்லை, அவன் டிஃபால்ட்டே கெட்டவன், அவன்கிட்ட வந்து ஒரு பஞ்சாயத்துமே கிடையாது. அவன் என்ன பண்ணுவான், அவன் ஒரு அம்பு தான். மெயின் குற்றச்சாட்டே யார் மேலனா முஆவியா மேல தான். அவரை மறைக்கிறதுக்காக தான் அப்துல்லா இப்னு சபாங்கிற அந்த கேமை கொண்டு வந்து ஷியாக்களுடைய சடங்குகளை உங்களை காமிச்சு வெறுப்புத்துவான். இவன் என்னத்தையே சடங்கு செஞ்சுட்டு போறான், அந்த சடங்கை நாம தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நேரத்தில் அநியாயம் நடக்கப்பட்டிருக்கு. அதான் சொன்னாங்க, அந்த சமூக கூட்டத்துடைய ஒட்டகத்துக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. நம்ம ஒட்டகத்துக்கு நம்ம அநியாயம் பண்ணியிருக்கோம், அலிலனுக்கு அநியாயம் பண்ணியிருக்கோம்ல. இந்த தீர்ப்பே நீ கொடுக்கலன்னா வேற எந்த தீர்ப்பை நீ கொடுக்க போற? இவ்வளவு தெளிவு ரசூலா ஜட்ஜ்மெண்ட் எழுதுனதே உன்னால கொடுக்க முடியல, அப்புறம் மற்ற தீர்ப்பெல்லாம் நீ எது சரி எது தப்புன்னு எப்படி டிசைட் பண்ண போற? இல்ல அதுவே கேள்வி பண்றாங்க பாரு. ரசூல்லாவுடைய ஃபேமிலி யாருன்னு ரசூல்லா லிஸ்ட் போட்டு கொடுத்துட்றாங்க, அதுலயே வந்து கேள்வி பண்றாங்க. இவங்க வந்து மருமகன்கிற அடிப்படையில் இப்போ 1க்கு 2 கல்யாணம் பண்ணிக்கிறாரு வேணும்னே, அதாவது பர்பஸாக இவங்க பண்றாங்கப்பா, சும்மாலாம் கிடையாது. இவங்க முஜாஹிதே எடுத்துக்கோ, என்ன சொல்றாரு ஒரு இதில், நான் ஏன் சவுதி அரசாங்கத்தை நேசிக்கிறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கிளிப் இருக்கு வீடியோவில். அது எங்கேயோ போயிடுச்சு, அது கிடைக்க மாட்டேங்குது. அதில் என்ன சொல்றாருன்னா, மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் அங்கே கிடையாதுங்கிற. இப்போ ஆடல் பாடல் நிகழ்ச்சி இருக்கு, இப்போ சவுதியிலேருந்து வந்துட்டார், அப்போ வெளியா வரல. அப்போ எல்லாமே துரோகம் பாருங்க எப்படின்ட்டு இவங்களை தான் நம்புறாங்க. இவர் எப்பேற்பட்ட ஆளும் தெரியுமா, இவர் எப்பேற்பட்ட இவர் தெரியுமான்னு ஃபாலோவர்ஸ் எல்லாம் போறாங்க. இவங்களுக்கு மாற்றமா நம்ம பேசணும். இப்படிதான் உங்களுடைய கணக்கா இருக்கு. இன்னைக்கு எவ்வளோ இப்போ பாருங்க, லாட்ஜில் ரூம் வந்து எடுக்கிறதுக்கு மேரேஜ் சர்டிஃபிகேட் எவிடன்ஸ் காட்ட வேண்டியது இல்லைன்ட்டாங்க தெரியுமில்ல. இப்போ சவுதியிலைங்க இப்போ ஒரு ஆண், ஒரு அந்நிய ஆண், ஒரு அந்நிய பெண்ணு லாட்ஜில் ரூம் எடுக்கிறதுக்கு எந்த டாக்குமெண்ட்டும் காட்ட தேவையில்லை.
சவுதியோடைய இப்போ லேட்டஸ்ட் ரூல். இங்கே கூட கேட்பான் நாட்டுக்கு, முதல்ல தமிழ்நாட்டில் கூட ஓடிட்டு இருந்துச்சு இல்லை, தாலி இல்லைன்னா விபச்சாரம் பண்ணுறவங்க கூட தாலி கட்டிட்டு செட்டப் தாலி கட்டிட்டு போவோம். இப்போ அது மாறிடுச்சு, இப்போ அது இங்கே மாறிடுச்சு. இன்னும் அடுத்த வருஷம் பாருங்க, டக்கார் ரேலி நடக்குது. டக்கார் ரேலி எங்கே? ஜித்தால ஸ்டார்ட்டு, ஜித்தால ஸ்டார்ட்டு, மதீனா ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அங்கே டக்கார் ரேலி போகிறவங்களாம் என்ன பண்ணுவான்? எங்களுக்கு நமக்கு தெரியுமில்ல, அந்த ஃபீல்டில் தானே இருக்கிறோம். ரேலி ஃபீல்டில் ஃபுல்லாக தண்ணி போடுவான், சாம்பியன் பாட்டில் உடைப்பான், ஃபுல் அண்ட் ஃபுல். அவனுங்க வெள்ளைக்காரங்க தண்ணி குடிக்கிறதே இல்லைங்க. தண்ணிக்கு வந்து அவன் தண்ணின்னு வைக்கிறது இல்லை, தண்ணி காசு போட்டால் தான் கிடைக்கும். இது சாராயத்துக்கு பேர் என்ன வச்சிருக்கான்? ட்ரிங்க்னு வச்சிருக்கான். அது ட்ரிங்க் பண்ண வேண்டிய பொருள் அதுதான். சாராயம் தான் போனோன்னே ஹோட்டலில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு சாராயம் தான் வைப்பாங்க. ஒரு ட்ரிங்க்கு அதுதான், தண்ணிங்கிறது எக்ஸ்ட்ரா. அது அப்போ அது நடக்குது இப்போ 2000 இப்போ நெக்ஸ்ட் இப்போ அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா டக்கார் ரேலி வரலாற்றில் ஃபஸ்ட்டு வாட்டி நடக்குது. இங்கே ஸ்டார்ட்டு, சவுதியிலே ஸ்டார்ட்டு, சவுதியிலே ஃபினிஷ். போகிறானுங்க எல்லாம் அநியாயம் பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கிறானுங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக யாரெல்லாம் இஸ்லாமிய மறுமலர்ச்சி ஏற்படணும்னு போராடுறாங்களோ அவங்கள நசுக்கிறதுக்கு டூலா அமெரிக்கா யாரை தெரியுமா பயன்படுத்துது? சவுதியை தான் பயன்படுத்துது. ஏன்னா அமெரிக்கா அடிச்சா உலகமே திரண்டுரும், இஸ்ரேல் அடிச்சாலும் உலகமே வந்துடும். ஆனா நம்ம விரலை வச்சு நம்ம கண்ணில் குத்தணும். அந்த விரலை எப்படிப்பட்ட விரலா இருக்கணும்? புனிதமான விரலா இருக்கணும். ஏன்னா நம்ம அந்த புனிதத்திலே மயங்கி சொக்கி போய் கிடப்போம். இங்க பக்கம் பாலிசி ஏத்திட்டே இருக்கான், இன்னும் மொசைக்கு ஏத்துறான், இன்னொரு ஃப்ளோர் ஏறுது, நம்மளை முட்டாளாக்குறதுக்கு. சவுதியுடைய அந்த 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 சேவைகள் அப்படி நம்ம காட்டி முட்டாளாக்குறதுக்கு. தண்ணி பாருங்க, ஜம்ஜம் தண்ணி கொண்டு போய் மதீனால வச்சிருக்கான். மதீனால போனீங்கன்னா மஸ்ஜித் நபவிலையும் ஜம்ஜம் தான் இருக்கு. உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் ஜம்ஜம் தான் வச்சிருக்கான். அந்த அளவுக்கு சேவை, கித்மத், பயங்கர கித்மத். அங்கங்க போனீங்கன்னா மன்னருடைய போட்டோ, காதிமே ஹரமைன், ஹரமைனுடைய சேவகன், ஹரமைனுடைய சேவை. எந்த ஹரம? ஓ ஹரமைன் தான். ஹரமைன்னா ரெண்டு ஹரம், இவன் ரெண்டு ஹரம் வச்சிருக்கான். அமெரிக்கா ஒன்று, இஸ்ரேல் ஒன்று, ரெண்டு ஹரம் இவனுக்கு. அமெரிக்கா இஸ்ரேல் அதோடைய சேவகன் இவன் உட்காந்து சேவை பண்ணிட்டே இருக்கான்.